FTP நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் தொகுதியானது வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி நம்மோடு பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் இந்த வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில கடந்த கால நிலவரம் எப்படி இருக்கு, இதை பற்றி உங்களுடைய பார்வை?
சதீஷ். இந்த வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இது வந்து one of the largest constituency of India 2008 டீலிமிட்டேஷனுக்கு முன்னாடி. ஸோ அந்த 2008 டீலிமிட்டேஷனுக்கு அப்புறமா தான் இந்த தொகுதி கொஞ்சம் பிரித்து இதில் இந்த கொளத்தூர் போன்ற தொகுதிகள், திருவிக நகர் போன்ற தொகுதியெல்லாம் உருவாக்குறாங்க. ஸோ இது பிரித்த பிறகும் திமுகவோட டாமினன்ஸ் வந்து இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. இந்த வில்லிவாக்கம் மத்திய சென்னை பகுதியெல்லாம் கொஞ்சம் டாமினன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கு. இந்த திமுக தொடர்ந்து இது பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆன ஏரியா வில்லிவாக்கம். அதனால இங்கே திமுக வந்து இப்போ நம்ம ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தோம்னா அதிமுக இங்கே வந்து 2 முறை தான் வெற்றி பெற்றிருக்கு. 1980ல ஜேசிடி பிரபாகர் வெற்றி பெற்றார். அப்புறம் 2011ல அதே வேட்பாளர் திரும்பவும் வெற்றி பெற்றார். 80க்கு அப்புறம் 21 வருஷம் இங்கே அதிமுக வெற்றி பெறவே இல்லை. இதுக்கப்புறம் காங்கிரஸ் இங்கே 91ல வெற்றி பெற்றிருக்கு. அப்புறம் 96ல அருண் ரஷீத் ஜெயிச்சிருக்காரு. ப்ரிடாமினன்ட்லி டிஎம்கே ஒரு பேஸ்டினா தான் இந்த வில்லிவாக்கம் தொகுதின்றது இருக்கு. அந்த வட சென்னையை ஒட்டி இருக்க மத்திய வட மத்திய சென்னைன்னு சொல்லலாம். இந்த வில்லிவாக்கம் தொகுதியில் 2011ல வந்து அந்த அதிமுக தேமுதிக அலையன்ஸ் வந்ததால திரு இந்த பேராசிரியர் க அன்பழகன் டிஎம்கேவோட சீனியர் அவர் 2011ல தோல்வி அடைகிறாரு. ஏஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் கொஞ்சம் அங்கே இருந்தால் தான் அவர் தொகுதி மாதிரி இவங்க வந்து அந்த தோல்வி அடைகிறாரு. அப்போ கூட 44% ஓட்டு எடுத்து தோக்குறாரு. அப்போ நீ யோசிச்சு பாருங்க, திமுகவோட பேஸ் வந்து இங்கே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. தோக்கும் போது ஒரு கட்சி 40% மேலே இருக்கிற எந்த தொகுதியுமே அந்த கட்சிக்கு ஸ்ட்ரக்சரலி ஸ்ட்ராங்கான கான்ஸ்டுவன்சிஸ்.
நிச்சயமா.
அதில் வில்லிவாக்கமும் ஒன்று. 2016ல மீண்டும் திமுக வசம் இருந்து பி ரங்கநாதன் வெற்றி பெறாரு. விஜய ரங்கநாதன் 2006ல ஜெயிச்சிருக்காரு. இப்போ 2021ல திரு பேராசிரியர் வெற்றி அழகன் அவர்கள் இப்போ திமுக சார்பை போட்டிட்டு இந்த 21ல ஜெயிச்சிருக்காரு. ஸோ இது வந்து திமுகவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கிற ஒரு சீட் தான். இப்போ நீங்க 2024 பார்லிமெண்ட் செக்மெண்ட் வைஸ் நம்ம டேட்டா எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இதுல வந்து திமுக வந்து 61% ஓட்டு. இப்போ வெற்றியழகன் 2021 ஜெயிக்கும்போது 53%, பட் இதுல வந்து 61% போயிடுது. அதுக்கப்புறம் 15 அதிமுக வந்து 15% தான் இருக்கு. ஸோ அதிமுக ஸ்ட்ரக்சர்டே 15% ஓட்டு இருக்கு சென்னையில, இது மத்திய சென்னை பகுதி. அப்புறம் 13% பாஜக எடுக்கிறாங்க.
அப்புறம் நாம் தமிழர் 9% எடுத்துருக்காங்க. ஸோ ஏறத்தாழ இந்த மூணு கட்சிகளோட ஸ்ட்ரக்சர் ஒரே லெவலில் தான் இங்கே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு ஃபர்ஸ்ட்டுக்கு செகண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸே இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. நீங்கள் வந்து இப்போ 2021 ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிமுகவை சேர்ந்த ஜேசிடி பிரபாகர் வந்து 27% எடுக்குது. ஸோ அந்த 15 + 13 கிட்டத்தட்ட அந்த 28% அந்த ரேஞ்ச் தான் இவங்க வருது. இல்லை இப்போ தேமுதிக ஓட்டு கொஞ்சம் உள்ள வந்தாரு அதான். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து திமுகவுக்கு வந்து இந்த தொகுதியில வந்து அதிமுக அணியால எந்த ஃபைட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா திமுக இங்க ரொம்ப ஸ்ட்ரக்சர் வைஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இதுல வந்து நாம் தமிழரோட குரோத் இங்க எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழர் குரோத் பார்த்தீங்கன்னா 2016 முதல் தேர்தல் 1800 ஓட்டு எடுக்கிறாங்க. அப்புறம் 1800 வந்து 6100க்கு ஜம்ப் அடிக்கிறாங்க. 10,921, அப்புறம் 10,500. ஸோ இந்த நாம் தமிழர் 10,000 அந்த ரேஞ்ச் தான் இருக்கு. நாம் தமிழருக்கே இங்க பெருசா ஓட்டுல இருந்த போது இங்க எதிர்த்தரப்பு ஓட்டு இந்த ஓட்டுல, ஸோ விஜய் இந்த மாதிரி தொகுதியில் வரும்போது அது எதிர்த்தரப்பு ஓட்டு தான் பெருசா ஸ்பிளிட் பண்ணாரு. ஏன்னா நீங்க 2011 நீங்க சொல்ற அந்த பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது திமுக 44% இருக்கும்போது பெரிய அளவுக்கு திமுக இந்த டிப்பு இந்த தொகுதியில ஒரு விஜய் என்ற என்ட்ரி வந்து இன்னும் ஃபர்தரா ஆப்போசிஷன் காம்ப்ளிகேட் பண்றதால இந்த தொகுதியை பொறுத்தவரை விஜய், இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக யூஸ்வலா மற்ற சென்னை தொகுதியில் இருப்பது போலவே கம்ஃபர்டபுளா இருக்காங்க இந்த தொகுதியில.
ஆனா இதுவும் அர்பன் பிளேஸ்ல இருக்கக்கூடிய தொகுதின்றதால இது வந்து பெரிய அளவுல
அர்பன் பிளேஸை தாண்டி திமுகவோட அமைப்பு பலம் சென்னையில ரொம்ப ஸ்ட்ராங். அதிமுகவுக்கு அந்த அர்பன் அமைப்பு பலம் சென்னையில பெருசா இல்லாததால தான் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து அவ்வளோ 13%லாம் அங்கே எடுக்கிறாங்க, அதிமுக 15%. இப்போ திமுக அமைப்பு பலம் ஸ்ட்ராங்கா இருக்கு. 2014 நம்ம அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் டேட்டா நம்ம இல்லை, பட் தேடி பார்த்தா நமக்கு கிடைக்கும். அதுல எடுத்து பார்த்தா கூட திமுக ஒரு டீசென்ட் போட்டு தான் இங்க எடுத்திருக்கு. நான் சொன்னேன் 2011 அவ்வளவு மோசமா நீங்க தோக்கும் போவதுக்கு 44% நீங்க எடுக்கிறீங்கன்னா இது ஸ்ட்ரக்சர் வைஸ் இது ஸ்ட்ராங். மேபி இந்த ரங்கநாதன் திரும்ப கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா கூடுதலா ஓட்டு இருந்திருக்கலாம். அதிமுக தேமுதிக அலையன்ஸ் மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா அன்னைக்கு இந்த அதிமுகவால் இந்த தொகுதியில் திமுக 2011 வெற்றி பெற்று தோற்றிருக்க முடியாது. இப்போ வந்து அந்த எதிர்கட்சியில் ஒண்ணு சேர்ந்தா கூட இந்த 15 13 அந்த நாம் தமிழ் 9 கூட ஒண்ணு சேர்ந்தா கூட இது வந்து திமுக விட கம்மியா தான் இருக்கு.
பாதிக்கு பாதி தான் வந்து அப்ப கூட.
ஸோ அது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இந்த தொகுதி திமுக இருக்குங்க.
ஆனா இந்த இடத்துல அதிமுக இருக்கு ஸ்ட்ரக்சரா வலிமை இல்லைனாலும் கூட பாஜக கணிசமா வளர்றாங்க அப்படின்னு பார்க்க முடியுது.
நிச்சயமா பாஜக அர்பன் சென்டர்ஸ்ல நல்லா வளர்றாங்க. இந்த தொகுதியும் நல்லா தான் தெரியுது. தொகுதி அநேகமா பாஜக தலையில கட்டிடுவாங்க நினைக்கிறேன் அதிமுக. அவங்க தான். பட் பாஜகவில் யார் பெரிய வேட்பாளர், பெரிய ஸ்டார் கேண்டிடேட் யாரோ போட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் இதுல வந்து டிஃபரன்ஸ் ரொம்ப ஜாஸ்தின்றதால ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பத்தி
இதுல வந்து நான் சொன்ன மாதிரி அதிமுக அணியில மோஸ்ட்லி பாஜகவுக்கு தான் இந்த சீட்டு கொடுப்பாங்க. இப்போ ஏன்னா ஜேசிடி பிரபாகர் கூட இப்போ ஓபிஎஸ் தரப்பில் இருக்கான்றதால அதிமுக வந்து இந்த தொகுதியை கண்டெஸ்ட் பண்ண தவிர்த்துருவாங்க.
திமுக தரப்புல வந்து யாருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு வெற்றி அழகனுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அன்பழகன் ஃபேமிலியில யாரோ ஒருத்தர் கொடுக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க.
நிச்சயமா.
ஸோ வெற்றி அழகனுக்கு மீண்டும் மீண்டும் கொடுத்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ரங்கநாதனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு.
அன்பழகன் அவர்களுடைய ஃபோர்ஸ் வந்து இந்த தொகுதியில வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது இல்லையா?
அன்பழகன் ஃபோர்ஸ்ன்றது தனி, திமுகவோட அமைப்பு பலம் இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த அமைப்புல அன்பழகனும் ஒரு பகுதின்றதை நான் பார்க்கறேன். அன்பழகன் தனியா இல்லை. அன்பழகன் 2006ல ஒரு துறைமுகத்தின் வெற்றி பெற்றார் தானே. அவர் வந்து இப்போ இந்த 11ல தொகுதி மாற்றி வந்தாரு. ஸோ சென்னை முழுக்க அவங்க அமைப்பு திமுக பலமா இருக்கு. அது இந்த தொகுதியும் அப்படிதான் இருக்கு.
நிச்சயமா நீங்க சொல்வதெல்லாம் வைத்து பார்க்கும்போது திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் ஒன்றாக இந்த தொகுதியை நம்ம சேர்த்துக்கலாம் இல்லையா?
நிச்சயமா அந்த தொகுதி திமுக ஒரு சேஃப் சீட்டை தான் பார்க்கலாம்.
நிச்சயமா வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை மிக தெளிவா சொன்னீங்க. நாம மேலும் ஒரு சட்டமன்ற தொகுதியில சந்திக்கலாம். நன்றி.